அப்படி அந்த மஞ்சள்னாலே ஒரு தனி வைப்பு தாங்க. நம்ம கொடியில கூட அந்த வைப்ரண்டான அந்த எனர்ஜெட்டிக்கான அந்த மஞ்சள் இருக்குமே, அந்த மாதிரி.
அப்படிங்கிறாப்புல. மஞ்சள் வெறும் மங்களகரமானது மட்டும்தானா? அது வைப்பானது மட்டும்தானா? மஞ்சள் என்பது, அதுவும் ஈரோட்டு மஞ்சள் என்பது உலகத்திலேயே, மரியாதைக்குரிய மிஸ்டர் விஜய் அவர்களே, உலகத்திலேயே குர்குமின் என்கிற வேதிப்பொருள் நிறைந்த ஒரு பொருள். அந்த குர்குமின்கிற வேதிப்பொருள் இருப்பதனாலே அது புற்றுநோயை தடுக்கக்கூடிய ஒரு வேதிப்பொருளாக செயல்படுது. புற்றுநோயை தடுக்கக்கூடிய குர்குமின் அதிகமாக இருந்தும் ஈரோடு புற்றுநோயினுடைய மாநகரமாக மாறி இருக்கு. புற்றுநோய் அதிகமான மாவட்டமாக மாறி இருக்கு. இதை பத்தி விஜய்க்கு தெரியுமா? புற்றுநோய் ஏன் அதிகம் உள்ள மாவட்டமாக அது மாறி இருக்கு அப்படின்னா, ஒட்டுமொத்தமான ஈரோட்டினுடைய தோல் தொழிற்சாலை, ஈரோட்டிற்குரிய கழிவு நீர் கழிவு தொழிற்சாலை, ஈரோட்டுக்குரிய சாய பட்டறைகள், இது எல்லாத்துடைய கழிவும் காவிரி ஆற்றுல கலப்பதனால, அந்த காவிரி ஆற்று தண்ணீரை விவசாயத்திற்கும் இதுக்கும் பயன்படுத்துவதனால கொஞ்சம் கொஞ்சமாக மது அருந்தாத, புகைப்பிடிக்காத, உங்க கட்சிக்கார மாதிரி இந்த ஹான்ஸ் கின்ஸ் எதுவுமே போடாத பெண்களுக்கு கூட புற்றுநோய் வருது. மார்பக புற்றுநோய் வருது, கர்ப்பப்பை புற்றுநோய் வருது, தொண்டை புற்றுநோய் வருது, சாதாரண தோல் புற்றுநோய் வருது. ஈரோடு உலக இந்தியாவிலே அதிகமான புற்றுநோயால் இருக்கக்கூடிய மாவட்டமாக மாறி இருக்கிறது. அந்த புற்றுநோயை சரிப்படுத்தணும்னா அங்க இருக்கக்கூடிய தொழிற்சாலை இழுத்து மூடணும். தொழிற்சாலை இழுத்து மூடணும்னு சொன்னா, தொழிற்சாலை கழிவுகளை அவங்களே சுத்திகரிச்சுக்கணும்னு சொன்னா முதலாளி நிக்க மாட்டான். முதலாளி ஏத்து பேசக்கூடாது. ஏன்னா முதலாளிகிட்ட காசு வாங்கணும், பெரிய முதலாளி தான் நாளைக்கு சீட்டு கொடுத்து தேர்தலை நிப்பாட்டணும், முதலாளி கோச்சு கொடுக்க, அதை பேசாம தவிர்த்துட்டு போற இவர் தான் மக்களுக்கான தலைவர்னு நம்பிக்கிட்டு இருக்காப்ல.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள்.